சொந்தமா இருக்கிற இருநூறு ஏக்கரையும் பங்கு பிரிச்சு உங்களுக்கெல்லாம் உடமையாக்கி இதோ பத்திரம் எழுதியிருக்கிறேன். இதுகளையெல்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேங்கிறத சொல்றதுக்கு தான் உங்களை எல்லாம் வர சொன்னேன். ஏன் இன்னும் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க. பரவாயில்ல, மரியாதை இதுல எல்லாம் இல்ல, மனதுல ஏற்படுற அன்பில் தான் இருக்கு. உட்காரு, உட்காரு, உட்காரு. இந்த என்னுடைய வீட்டையும் என் தந்தையின் பேரால பள்ளிக்கூடமா மாத்தி அதையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
தம்பி, நீ ஒரு மகாத்மா. இவ்வளவு நல்லவனான உனக்கு நாங்க செஞ்ச கொடுமையை நினைச்ச.
நீங்களா கொடுமை செஞ்சீங்க? ஆண்டாண்டு காலமாய் உங்களை அடிமைப்படுத்தி வரும் அறியாமைத்தனம், வெளி உலகத்தை பற்றி தெரியாத்தனம், கீழான நிலைமையில் இருந்தாலும் இருப்போமே தவிர மாறுதலுக்கு கொஞ்சம் சம்மதிக்க மாட்டோங்கிற முரட்டு பிடிவாதம், இவையெல்லாம் தான் எத்தனையோ கிராமங்களில் இருக்கிற உங்களை போன்ற நல்லவங்களை எல்லாம் பொல்லாதவங்களா மாத்துது.
தம்பி, என்னை மன்னிச்சிரப்பா.
உங்க மேல குற்றமே இல்லை. பழைய முறைகளை மாத்திட்டா பிழைப்புக்கு வழி இல்லாம போயிடுமேங்கிற பயம்தான் உங்களை இப்படியெல்லாம் ஆட்டி படைக்குது. பயத்துக்கு மூல காரணமே வறுமைதான். அந்த வறுமை இருள் அகல கூடிய விரைவிலே உதயசூரியன் தோன்றத்தான் போறான். அது இருக்கட்டும், இன்னும் நீங்கள் இப்படியே தான் பழக போறீங்களா?
போதும் தம்பி, போதும். உன்னை போய் படாத பாடுபடுத்தினேன். ஊராங்கிட்ட எல்லாம் பொய் பிரச்சாரம் செஞ்சேன். கனகு, என் கழுத்தை வெட்டினாலும் இனிமே நான் கெட்ட வழிக்கு போக மாட்டேன். கனகு, பட்ட மரமாக்கிற எங்களுக்கு நீ செஞ்சிருக்கிற இந்த உதவி, நீ காட்டுற இந்த அன்பு, கனகு, என் மனுஷன் ரம்பம் போட்டு அறுக்கிறப்பா, ரம்பம் போட்டு அறுக்கு.
வீணா கவலைப்படாது.
இதோ என் காணிக்கை.
என்ன இது காவேரி?
நான் தாங்கியிருந்த சுமை இவைகளையும் உங்கள் நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நான் பாக்கியசாலி காவேரி. நீ இவ்வளவு விரைவில் மாறுவாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த பொன்னகைகளை விட புண்பட்ட ஏழைகளுக்கு சேவை செய்வதன் மூலம் சமூகம் தரும் புன்னகை எவ்வளவோ மேலானது என்பதை நானும் புரிந்து கொண்டேன் அத்தான்.
அதோடு இதையும் புரிந்து கொள் காவேரி. சமூக சேவை என்பது சறுக்கு மர விளையாட்டு போன்றது. சமூக சேவை செய்ய முயற்சிக்கும் ஏழைகளை வறுமை கீழே தள்ளிவிடுகிறது. உன் முயற்சிகளுக்கு இதனால் கிடைக்கும் பணத்தை பக்கபலமாக வைத்துக் கொண்டால் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு பிடித்தமான வழிகளில் வறுமைக்கும் நோய்க்கும் ஆளான மக்களுக்கு உன்னாலான உதவி செய்ய.